திருப்பணி நிறைவு செய்த பின் தான் திருமணம் நம்மையாருக்கு வயது முப்பத்தொரு வயது அவங்க தாயும் தந்தையும் அந்த கிராமத்துல விவசாய தொழிலுக்கு கூலி வேலைக்கு செல்பவர்கள் மறந்துடாதீங்க அந்த கோவிலுக்கு வந்து பூஜை பண்றது பிரதோஷ வழிபாடு இதெல்லாம் நாங்க வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம் அப்பதான் வந்து கோவில் மேல எல்லாம் வந்து வேர் விட்டு ஒரு ஒரு கல்லா வந்து விழுந்துட்டு இருந்துச்சு அப்போதான் இந்த கோவில் வந்து நம்ம திருப்பணி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஒன்பது வருடங்கள் அறநிலைத்துறை அலுவலகத்தையும் பல நன்கொடையாளர்களையும் சென்று பார்த்துட்டு இருந்தேன் அவங்களுக்கு என் கோவிலோட போட்டோவெல்லாம் வாட்ஸ்அப்ல போட்டு போட்டு மழை பெய்யும் போது சுவாமி மேல தண்ணி ஒழுகிறது அந்த வவ்வாலோட குழுக்கைகள்லாம் ஒட்டி இருக்கிறதெல்லாம் போட்டோ எடுத்து அனுப்பி தயவு செஞ்சு எனக்காக பண்ண வேண்டாம் எங்களோட சுவாமிக்காக அதுக்கப்புறம் அந்த அந்த ஆபீசர்ஸ் எல்லாமே வந்து இந்த பொண்ணு இத்தனை வருஷம் அலையுது கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணி கொடுக்கணும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் எனக்கு வந்து பர்மிஷன் கொடுத்தாங்க இதுக்கிடையில நிறைய பேர் நன்கொடைக்காக நிறைய பேர் போய் பார்த்துருக்கேன் அவங்க எல்லாமே வந்து அவங்க உங்களோட பர்சனல் ஒர்க்குக்காகவும் வேணும்னே என்ன வந்து அழைக்கழைப்பாங்க இங்க வாமா இங்க ஒருத்தவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு இருக்காங்க இப்படி வந்து வந்து அவ்வளோ அழைக்கழிக்க விடுவாங்க பர்மிஷன் வாங்கிட்டு வாங்க உங்களுக்கு வந்து நான் கோவில் கட்டி தரேன் ஆனா பர்மிஷன் வாங்கிட்டு போய் நான் கேக்குறேன் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு காரணம் சொல்லி எனக்கு ஒரு ரூபா கூட கொடுக்கல எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல எப்படி பர்மிஷன் வாங்கிட்டோம் பாலாலயம் பண்ணி சுவாமிய வேற இடத்துல எடுத்து வச்சிட்டோம் ஆனா எப்படி கட்ட போறோம் அப்படின்னு எனக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை அதுக்கப்புறம் ஒரு அடியார்கள் சொன்னாங்க போய் யாசகம் கேளுங்க யாசகம் கேட்டீங்கன்னா இறைவன் வந்து மனு முருகி உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நானும் எங்க அம்மா எங்க அப்பா மூணு பேரும் என் கூட சில அடியார்கள் வந்து திருநங்கை அடியார்கள் நிறைய பேர் இருக்காங்க அவங்க எல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் என் கூட வந்து திருவண்ணாமலை சித்ரா பௌர்ணி மேனைக்கு ரெண்டு நாள் வந்து கிரிவல பாதையில் யாசகம் எடுத்து ரெண்டு நாள் வந்து கிரிவலம் வந்தோம் வந்துட்டு வந்துட்டு இருக்கும் போது எனக்கும் முடியல எங்க அம்மாவுக்கும் ரொம்ப உடம்பு முடியாம போயிடுச்சு நான் அப்ப சாமி கிட்ட கேட்டுக்கிட்டது எல்லாமே உன்னோட திருப்பணி முடிகிற வரைக்கும் எனக்கு உடம்புல தெம்பக்கூட அது வரைக்கும் என்னை கஷ்டப்படுத்தாத என்னால் எந்த நடக்கவே முடியல எங்க அம்மாவுக்கு சுகர் குறைஞ்சி போய் மயக்கம் வந்துருச்சு ரெண்டு பேரால் நடக்கவே முடியல அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் விபூதியை வேண்டிட்டு பூசி விடுறாங்க வலி தாங்க முடியல அதுக்கப்புறம் கொஞ்சம் வலி குறைஞ்சி எந்திரிச்சி திரும்பவும் நடந்து சுத்தி வந்து சுவாமிய தரிசனம் பண்ணிட்டு நாங்க பஸ்ல வந்துட்டு இருக்கோம் அப்ப உளுந்தூர் பேட்டை கிட்ட நான் வந்துட்டு இருக்கேன் எனக்கு ஒரு நம்பர்ல இருந்து போன் வருது அது சொன்ன நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்னு தெரியல இதுக்கு முன்னாடி நான் அரண் பணியில வந்து என்ன கோவில பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தேன் ஆனா அந்த போன் வரும்போது அந்த நம்பர் நான் சேவ் பண்ணல ஆனா என்னோட உள்ளுணர்வு தோணுச்சு இது வந்து ஒருவேளை அரண் பண்ணியிலோ அப்படின்ட்டு அரண் பண்ணில இருந்து பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க எனக்கு ஒண்ணுமே சொல்ல முடியல எங்க கிட்ட சொல்றேன் அரண் பண்ணில இருந்து போன் பண்றாங்கம்மா அப்படின்னு சொல்றேன் அதுக்கப்புறம் ஐயா சொன்னாங்க இது மாதிரி உங்க ஊர் பக்கத்துல வந்திருக்கோம் நாங்க வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஐயா இது மாதிரி நான் திருவண்ணாமலையில இருந்து வந்துட்டு இருக்கேன் நீங்க வர்றதுக்குள்ள நானும் வந்துருவாங்க ஐயா கண்டிப்பா கோவிலுக்கு வந்துட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் அது மாதிரி நானும் போன ஐயாவும் வந்துட்டாங்க எனக்கு முன்னாடியே வந்துட்டாங்க எனக்கு அப்ப எப்படி இருந்துச்சுன்னா இறைவன் வந்து இத்தனை வருஷம் நான் பட்ட கஷ்டம் எல்லாத்தையுமே வந்து ஒரு செகண்ட்ல போக்கிட்டாரு எனக்கு முன்னாடி அந்த அண்ணாமலையாரே ஐயா ரூபத்துல அங்க வந்து நின்ன மாதிரி இருந்துச்சு இதுக்கு முன்னாடி நான் அரண் பணியில் ஐயாட்ட பேசும்போது நான் ஏதாவது ஒரு சன்னதி மட்டும் செஞ்சு கொடுக்குறேன் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க ஆனால் ஐயா நேரில் வந்து எங்கள் கோவிலை பார்த்துட்டு நான் எல்லா ஃபுல் ஒர்க்குமே உனக்கு நான் செஞ்சு கொடுக்குறேம்மா நீ இனிமேட்டு கவலையே படாத அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அது மட்டும் இல்லாமல் யாராவது டோனர் இருந்தாங்கன்னா நம்ம போட்டு பண்ணிக்கலாம் யாரும் இல்லைனாலும் அதை பற்றி இனிமேட்டு கவலைப்படாதீங்க மட்டும் உங்க கோவில் முழுசா வந்து திருப்பணி பண்ணி தாவி உங்க கையில குடுக்கிறோம் அது வரைக்கும் நீங்க கவலையப்படாதீங்க அப்படின்னு சொன்னாங்க என்னோட சந்தோஷத்துக்கு எனக்கு அளவே தெரியல